ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். மிஸ்டர் விஜயகுமார் தேனிலேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. பத்து வயசு குழந்தை இருக்குது, பத்து வருஷத்துக்கு இருபத்தஞ்சி லட்சம் தேவை. இந்த கோலுக்கு எஸ்ஐபி எவ்வளோ போடணும்? ஈக்விட்டி ப்ளஸ் டெட் மிக்ஸ் எப்படி இருக்கணும்? ஓகே, இது வந்து ஒரு ஃபண்டாஸ்டிக் கொஸ்டின்னு. நம்ம ஜென்ரலாகவே பொதுவாகவே வந்து நம்ம ஒரு இலக்கை நோக்கி பயணித்தா தான் இலக்கை ரீச் பண்ணுவோம். ஒரு இலக்கை நோக்கி நம்ம பயணிக்கும் போது பர்டிகுலர் ஃபினான்ஷியல் மேட்டர்ஸில் ninety nine point nine percent இலக்கு ரீச் ஆகிடுவோம். நம்ம கோல் இல்லாமல் போனால் தான் நம்ம இப்படி அப்படி போயிட்டே இருப்போம். ஸோ இது மைண்டு வந்து என்ன என்ன நடக்கு என்ன நினைக்குதோ அது செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பு நம்மளுடைய தாட் ப்ராசஸுக்கு ரொம்ப இருக்குது. நல்ல கொஸ்டின். இன்வெஸ்டர்ஸ் எல்லாரும் இதே மாதிரி தான் தாட் ப்ராசஸ் இருக்கணும். ஒரு இலக்கை நோக்கி நான் அஞ்சு வருஷம் சேவ் பண்ண போகிறேன், அஞ்சு லட்சம் சேவ் பண்ணணும், பத்து வருஷம் சேவ் பண்ண பத்து வருஷம் சேவ் பண்ண போகிறேன்னு ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கணும். அதை ரிவ்யூ பண்ணிகிட்டே இருக்கணும். ஓகே, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். சார், உங்களுக்கு நாலு ஸ்ட்ராட்டஜி சொல்லி தரேன் சொல்கிறேன் நான். ஃபஸ்ட்டு வந்து ஒரு லார்ஜ் கேப் ஸ்ட்ராட்டஜி சொல்கிறேன் நான். லார்ஜ் கேப்னா around fif long term invest ten இயர்ஸ்க்கு ரிட்டர்ன் ஃபிஃப்டீன் பர்சன்ட் வரும். ஒரு nine thousand rupees per month S I P போதும் லார்ஜ் கேப்பில். இப்போ நைன் தௌசண்ட் ருபீஸ்னால் ஒரே ஃபண்டில் நைன் தௌசண்ட் போடக்கூடாது. நீங்கள் வந்து ஆறு ஃபண்டில் ஆயிரத்தி ஐநூறுரூபா போடலாம், இல்லை மூணு ஃபண்டில் மூணு மூவாயிரம் ரூபாய் போடலாம். மூணு லார்ஜ் கேப் ஃபண்டில் மூவாயிரரூபா மூவாயிரரூபா போடலாம். அது ஒரு ஆப்ஷன் நம்பர் ஒன். ஓகே, இது அடுத்தது வந்து மிட் கேப். இப்போ லார்ஜ் கேப்னா ஒம்பதாயிரரூபா தேவை, மிட் கேப்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா போதும். ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாலே நம்ம போடுறது அரௌண்ட் எயிட்டீன் பர்சன்ட் போட்டிருக்கோம். Long ten year average return அவ்வளோதான் கொடுத்துருக்கு ஹிஸ்டாரிக்கலாக. பத்து வருஷத்தில் ஒரு இருபத்தஞ்சி புள்ளி அஞ்சு லட்சம் இருபத்தாறு லட்சம் கிட்ட வருது. ஏழாயிரத்தி ஐநூறுரூபா பெர் மந்த்து. ஸோ லார்ஜ் கேப்னா ஒம்பதாயிரரூபா, மிட் கேப்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூபா. ஸோ இப்போ ஸ்மால் கேப் பார்க்கலாம். ஸ்மால் கேப் பத்து வருஷம் நம்ம போட்டிருக்கிறது இருபது பர்சன்ட் போட்டிருக்கோம், எஸ்ஐபின்றதுனால போட்டிருக்கோம். அதுவும் ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு லட்சம் வருது. ஸோ லார்ஜ் கேப்னா nine thousand seven thousand five hundred rupees mid cap, seven thousand ருபீஸ்னால் small cap. So நம்ம வந்து இதை கலந்து கூட பண்ணலாம். நம்ம ஒரு லார்ஜ் கேப், ஒரு மிட் கேப், ஒரு ஸ்மால் கேப் பண்ணலாம், இல்லை ஃப்ளெக்ஸி கேப் எல்லாம் கலந்து பண்ணலாம். கலந்து பண்ணாக்கா ஆவரேஜ் அரௌண்ட் சிக்ஸ்டீன். நீங்கள் அதான் சொல்கிறேன், நீங்கள் அது நான் நீங்கள் எல்லாம் கலந்து பண்ணாலே ஒரு ஆவரேஜ் ஃபிஃப்டீனுக்கு மேலே தான் வரும். ஸோ லார்ஜ் கேப் பதினஞ்சு, மிட் கேப் வந்து பதினெட்டு, ஸ்மால் கேப் இருபது இருக்கும்போது இது மூணு நீங்கள் கலந்தீங்கனாக்கா கண்டிப்பாக மிட் மிட் பாத்தில் தான் இருக்கும். புத்தா சொல்லுவார் அந்த மிடில் பாத்ன்றார்ல, அந்த மாதிரி ஒரு நடுப்புற தான் இருக்கும் அது. ஸோ அதுவும் ஒரு மூணு கலந்து போட்டாலே ஒரு இது இருக்கும். நாலாவது வந்து டெட்டு, டெட் எல்லாம் மிக்ஸ் பண்ணது. அது வந்து எங்களை என்னோட இப்போ என்னுடைய இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு வந்து நார்மல் பர்சனுக்கே வந்து நம்ம அசட் அலோகேஷன்லாம் குழப்பிக்க தேவையில்ல. மல்டி அசட் ஃபண்டு எல்லாமே இருக்கும் அதில். Equity, debt, gold, silver, commodity, அவன் அந்தந்த டைமுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. நம்ம எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்ல. ஓகே, ஸோ அதனால் வந்து அது உள்ளுக்குள்ளே அது பேலன்ஸ் பண்ணிக்க எல்லாத்தையும் ஃபண்ட் மேனேஜர் பார்த்துப்பாரு, ஃபண்ட் மேனேஜர் பார்த்துப்பாரு. ஸோ அதனால் வந்து அது மல்டி அசட்னா நான் அரௌண்ட் அரௌண்ட் டூ நான் ரொம்ப கான்சர்வேட்டிவாக போட்டிருக்கேன். மல்டி அசட்டில் டுவெல் பர்சன்ட் தான் போட்டிருக்கேன் நான். டுவெல் பர்சன்ட் வந்தால் பெரிய விஷயம். டுவெல் பர்சன்ட் நீங்கள் வந்து இன்க்ளூட்ஸ் கோல்டு, சில்வர், டெட் எல்லாம் கலந்துருக்கும், ஈக்விட்டியும் கலந்துருக்கு. லெவன் தௌசண்ட் ருபீஸ் தேவைப்படுது. லெவன் தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் போட்டிங்கனாக்கா பத்து வருஷத்தில் ஒரு ப இருபத்தஞ்சி லட்சம் வர வாய்ப்பு இருக்குது. இல்லை நீங்கள் எல்லாத்துலேயும் ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், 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 நாலு பிரித்து போடலாம். Large cap, mid cap, small cap, multi asset இந்த மாதிரியும் போடலாம். பட் ஏதாவது பண்ணுங்க. ஏன்னா நம்ம வந்து எல்லாம் முக்கியமானது நம்ம நம்மளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டோ இல்லை எது இருந்தாலும் முக்கியமான வந்து முக்கியமான விஷயம் வந்து செயல். ஓகே, அதாவது பிளானிங் இம்பார்ட்டண்ட், எக்ஸிக்யூஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த பிளான் சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும்னா எக்ஸிக்யூட் பண்ணணும். ஸோ you நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இதில் இப்போ நம்ம சொல்லியிருக்க தாட் ப்ராசஸ் இருக்குது, நீங்களும் யோசிங்க. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ இதில் ஏதாவது கலந்து ஆரம்பிச்சு விட்ருங்க. ஒரு வருஷம் பற்றி ரிவ்யூ பண்ணுங்க, ரெண்டு வருஷம் பற்றி ரிவ்யூ பண்ணுங்க. அது ரிவ்யூ பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள், ஏதாவது உங்களுக்கு மாற்று ஏதாவது ஒரு உங்களுக்கு அதுலேயும் நிறைய கற்றுப்பீங்க நீங்கள். ஓகே, ஸோ அதான் அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க மிஸ்டர் விஜயகுமார். உங்களுக்கு உங்கள் உங்களுக்கு வாழ்த்துக்கள். இருபத்தி பத்து வருஷம் பொறுத்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா உங்களுக்கு வரும்போது நீங்கள் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். அடுத்து ராஜ்குமார் கடலூர், பேங்க் எஃப்டி சேஃப்னு சொல்கிறாங்க. பத்து வருஷத்தில் எஃப்டிக்கும் மியூச்சுவல் ஃபண்டுக்கும் உண்மையில் எது வெல்த் அதிகமாகும்? சார், பேங்க் எஃப்டிக்கும் மியூச்சுவல் ஃபண்டும் கம்பேரே பண்ண முடியாது. பேங்க் எஃப்டி சேஃப்டி மைனஸில் போகாது. மியூச்சுவல் ஃபண்ட் எந்த ஒரு பொருள் மைனஸில் போதோ அது சேஃப்டி கிடையாது. பேங்க் எஃப்டி ரிட்டர்ன்ஸ் கம்மி, capital safe. Mutual fund returns ஜாஸ்தி, capital not safe. Okay, so நீங்கள் பத்து வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பத்து வருஷம் நீங்கள் லாஸ்ட் டென் இயர்ஸில் எஃப்டி ரேட்ஸ் மேக்ஸிமம் ஏழு ஏழரை பர்சன்ட் தான் இருந்திருக்கு. Okay, but mutual fund returns நீங்கள் டென் இயர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா லார்ஜ் கேப்பில் பதினஞ்சு பர்சன்ட் கொடுத்துருக்கு, மிட் கேப்பில் பதினெட்டு பர்சன்ட் கொடுத்துருக்கு, ஸ்மால் கேப்பில் இருபது பர்சன்ட் கொடுத்துருக்கு. ஸோ அதனால் வந்து ஓகே, நீங்கள் எல்லாத்தையும் பேங்க்லேருந்து எடுத்து நான் மிட் கேப்பில் ஸ்மால் கேப்பில் போடுறேன்னு டிசைட் பண்ணக்கூடாது டிசைட் பண்ணக்கூடாது.
உங்கள் பணத்தை பேங்க்கில் கொஞ்சம், மிட் கேப்பில் கொஞ்சம், ஸ்மால் கேப்பில் கொஞ்சம், லார்ஜ் கேப்பில் கொஞ்சம் போட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஒரு மூணு வருஷம் பொறுத்து மிட் கேப் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி, லார்ஜ் கேப் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி, ஸ்மால் கேப் பெர்ஃபார்மன்ஸ் எப்படின்னு பாருங்கள். அப்போ மூணு வருஷம் பொறுத்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஒரு புரிதல் வரும். ஸோ ஸ்மால் கேப் ஒரு ஒரு ரிட்டர்ன்ஸ் வரும், மிட் கேப் ஒரு ரிட்டர்ன்ஸ் வரும். அந்த புரிதல் வந்தப்புறம் நீங்கள் ஹையர் அலோகேஷன் ஸ்மால் கேப் பண்ணலாம். ஸோ புரிதல் வராமல் இப்போ நம்ம யாராவது சொல்கிறது கேட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னாக்கா பாதியிலே வெளியே வந்துடுவீங்க. ரெண்டாவது, ஸ்டே இன் the process. அதாவது ராகவன் ஸ்டே இன் the process சொல்கிற மாதிரி ஒரு படத்தில் சொல்லுவார். அது மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸில் you stay. மா இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸில் நீங்கள் தொடர்ந்து நீ நீடித்தால் தான் நீங்கள் வந்து நீங்கள் வந்து பணம் பண்ண முடியும், வெல்த் கிரியேட் பண்ண முடியும். ஸோ ராஜ்குமார் உங்கள் கேள்விக்கு பதில் சொல்லிக்கிறேன்னு நினைக்கிறேன். அடுத்தது மிஸ்டர் செல்லப்பாண்டி, விழுப்புரம். பிஸ்னஸில் இன்கம் ஃபிக்ஸ்டாக இல்லை, வேரியபிள் இன்கம் உள்ளவர்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட் பிளானிங் எப்படி பண்ணணும்? Fantastic question, very good question. So இது வந்து வெரி நல்ல கொஸ்டின். இது வந்து கொஞ்சம் வித்தியாசமான கொஸ்டின் கூட. ஃபிக்ஸ்டு இன்கம் இல்லாதப்போ நீங்கள் வந்து எப்பப்போ சர்ப்ளஸ் இருக்கோ நீங்கள் சேர்க்கணும், அவ்வளோதான், வேறு வழி கிடையாது. அப்பப்போ நீங்கள் ஆன்லைனில் போயிட்டு நீங்களே டிசைட் பண்ணிக்கணும். என்கிட்ட சர்ப்ளஸ் பத்து ரூபா இருந்தாக்கா அஞ்சு ரூபாய் எஃப்டியில் போட்டுப்பேன், இல்லை கோல்டு வாங்குவேன், மீதி அஞ்சு ரூபா மியூச்சுவல் ஃபண்டில் போடுவேன். இந்த மாதம் ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் லார்ஜ் கேப் வாங்கினா அடுத்த மாதம் அடுத்த தடவை அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட்டு மிட் கேப்பில் வாங்குவேன், அதுக்கு அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்மால் கேப்பில் வாங்குவேன். இந்த மாதிரி பிரித்து நீங்கள் வாங்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பணத்தை மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் ஒரு பத்து வருஷத்துக்கு சேமிச்சிங்கனாக்கா எப்பப்போ என்னென்ன சர்ப்ளஸ் இருக்குதோ, எந்த பணம்லாம் உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு தேவையில்லையோ, உங்ககிட்ட இந்த மாதம் பத்தாயிரம் சர்ப்ளஸ் இருக்குது, ஒரு வருஷத்துக்கு தேவையில்லை, ஐம்பது பர்சன்ட் சேஃப்டி பேங்க்கில் போட்டுக்கோங்க, மீதி ஐம்பது பர்சன்ட் அஞ்சாயிரம் ரூபாய் அதை மியூச்சுவல் ஃபண்டில் போடலாம். நீங்கள் அடுத்த மாதம் வந்து அடுத்த மாதம் உங்ககிட்ட இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சர்ப்ளஸ் இருக்குது, அடுத்த ஒரு வருஷத்துக்கு அஞ்சாயிரம் ரூபாய் தேவையில்லை, ஸோ இருபதாயிரம் ரூபாய் எஃப்டியில் போட்டுக்கோங்க, அஞ்சாயிரம் ரூபாய் மியூச்சுவல் ஃபண்டில் போடுங்க. ஸோ மியூச்சுவல் ஃபண்டில் வர பணம் வந்து எப்போவுமே இந்த மாதிரி அஞ்சாயிரம் பத்தாயிரம்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு தேவையில்லாமல் இருக்கணும். அஞ்சு லட்சம் பத்து லட்சம்னாக்கா ரெண்டு மூணு வருஷத்துக்கு தேவையில்லாமல் இருக்கணும். ஓகே, அப்போ தான் அந்த ப- பணம் லம்சமில் வரணும். ஓகே, ஸோ அதனால் நீங்கள் வந்து எஸ்ஐபி பண்ணாத தொட்டு நீங்கள் வந்து மார்க்கெட்டை பார்க்கக்கூடாது. கையில் பணம் இருக்கும்போது உண்டியில் போட்டு காசு எடுத்து போடுற மாதிரி மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். டைமிங் பார்க்கக்கூடாது. மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க வந்து மார்க்கெட்டை டைம் பண்ண ட்ரை பண்ணாதீங்க, ஃபண்ட் மேனேஜர் பார்த்துப்பாரு. இப்போ நீங்களும் டைமிங் பார்த்து ஃபண்ட் மேனேஜரும் டைமிங் பார்த்தாருன்னா அது ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா அவர் டைமுக்கு நம்ம டைமுக்கு செட் ஆகாது. அவர் வந்து மார்க்கெட்டில் ப்ராசஸில் இருப்பார், அவர் அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணுவார். ஓகே, பிரியதர்ஷினி மேடம் தென்காசிலேருந்து, ஃபேமிலியெல்லாம் கோல்டு தான் பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்கிறாங்க, கோல்டை விட மியூச்சுவல் ஃபண்ட் பெட்டர் சாய்ஸ் ஆகும், எப்போ பெட்டர் சாய்ஸ் ஆகும்? நல்ல கொஸ்டின், ஃபேண்டாஸ்டிக் கொஸ்டின். கோல்டு வந்து இந்த லாஸ்ட் ஒன் இயரில் பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்கு. அதுக்கு முன்னெல்லாம் கொஞ்சம் சுமாராக தான் கொடுத்துருக்கு. கோல்டு வந்து historical average long term average nine percent, gold long term average nine percent. இந்த தடவை எக்கச்சக்கமாக கொடுத்துருக்கு. அஹ், ட்ரம்ப்புக்கு தான் thanks சொல்லணும். அஹ், நான் இந்த உலகத்தில் இருக்கவங்களாம் சண்டை போட்டாக்கா கோல்டு தான் பெஸ்ட்டு. உலகத்தில் அமைதி நிலவுனாக்கா கோல்டு நார்மல்சிக்கு வந்துடும்.
ஒஸ்ட்டு கிடையாது, நார்மல்சிக்கு வந்துடும். ஸோ அதனால் வந்து உங்ககிட்ட இருக்க பணத்தில் இப்போ வந்து கோல்டு நல்லா இருக்குது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் செப்டம்பரில் மியூச்சுவல் ஃபண்ட் பிரமாதமாக இருந்தது. ஏன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் நீங்கள் அது மூணு வருஷத்துக்கு நாலு வருஷத்துக்கு முன்ன பார்த்தீங்கன்னாக்கா ஏழாயிரத்தி ஐநூறுலேருந்து மார்க்கெட்டுக்கு கொரோனா அப்போ ஏழாயிரத்தி ஐநூறுலேருந்து மா ஜன மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில். ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் ஒரு ஒரு பத்து லட்சம் போட்டவங்களாம் அட்லீஸ்ட் ஒரு மூ- மூணு மடங்கு பணம் பார்த்து ரெண்டு இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் பார்த்துருப்பாங்க மினிமம். ஸோ அதனால் வந்து மார்க்கெட்டில் வந்து நம்ம வந்து நம்ம எப்பவுமே லேட்டாக தான் ரியாக்ஷன் கிடைக்கும். ஸோ அதனால் மியூச்சுவல் ஃபண்டை விட இப்போ இப்போ நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னாக்கா கண்டிப்பாக மூணு மியூச்சுவல் ஃபண்டு வந்து மூணு நாலு வருஷத்துக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். பத்து வருஷத்தில் அமோக ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். பதினஞ்சு வருஷத்தில் அது கூரை இடிச்சுட்டு மேலே போகும் கூடிய வாய்ப்புகள் அதிகம். எதுவுமே நம்ம கேரண்டி சொல்ல முடியாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். கோல்டு இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். பட் மியூச்சுவல் ஃபண்டு நீங்கள் வந்து தாராளமாக எப்போ வேணால் ஸ்டார்ட் பண்ணலாம். மகேஷ் பெங்களூர் அஞ்சு வருஷத்தில் ஐம்பது லட்சம் வீட்டுக்கு சேமிக்கணும்னு சொல்கிறாரு. Short term gold equity fund சேஃபா, டெட் ஃபண்ட் பெட்டரா? ஷார்ட் டேர்ம் கோல்ஸுக்கு எப்போவுமே டெட் ஃபண்ட் தான் பெட்டர். ஷார்ட் டேர்ம் குறுகிய கால தேவைகளுக்கு, நமக்கு பணம் தேவைகளுக்கு பணத்தை டெட் ஃபண்டில் தான் போட்டு வைக்கலாம். டெட் ஃபண்டு பேங்க் தான் பெஸ்ட்டு. மியூச்சுவல் ஃபண்ட் கிட்ட வரவே கூடாது. வந்தால் அந்த பணம் காணாமல் போயிடும். ஸ்டாக் மார்க்கெட் போகவே கூடாது. மியூச்சுவல் ஃபண்டில் மிஞ்சி போனால் பத்து பதினஞ்சு பர்சன்ட் கீழே போகும். பட் ஸ்டாக் மார்க்கெட்டில் போனீங்கன்னா அந்த பணம் காணாமல் போகிற வாய்ப்பு இருக்குது. அதில் ஸ்டாக் மார்க்கெட்டில் போகக்கூடாது. நீங்கள் வந்து இப்போ நீங்கள் ஐம்பது லட்சம் தேவைன்னா நீங்கள் வந்து அட்லீஸ்ட் ஒரு தேர்ட்டி தௌசண்ட் ஆரம்பிக்கணும். ஓகே, தேர்ட்டி தௌசண்ட் நீங்கள் ஆரம்பிச்சா நீங்கள் ஸ்டெப் அப் பண்ணி மேலே போயிட்டே இருக்கணும். இல்லை பேர் மினி இல்லை ஃபார்ட்டி இல்லை fifty thousand thirty to fifty thousand ரேஞ்சில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்மால் கேப், மிட் கேப் எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் ஃபைவ் இயர்ஸ் ரன் பண்ணணும். எவ்ரி இயர் நீங்கள் பார்க்கணும், உங்கள் நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு பார்க்கணும். உங்கள் ரேஞ்சு ஒரு எயிட்டீன் டுவெண்ட்டி பர்சன்ட் ரேஞ்சில் இருக்கான்னு பார்க்கணும். அப்படிலாம் டாப் அப் பண்ணணும். ஸோ நம்ம ஃபிக்ஸடாக ஒரு அமௌண்ட்டு நம்ம வந்து இதில் சொல்ல முடியாது. ஏன்னா சம்டைம்ஸ் மார்க்கெட் ஃபைவ் இயர்ஸில் வேரி ஆகும். டென் இயர்ஸ்க்கு நம்ம ஓரளவுக்கு சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து குறைந்தபட்சம் நீங்கள் ஒரு இந்த range thirty to fifty thousand rupees range every month save பண்ண எனக்கு ரெடியாக இருக்கணும். நீங்கள் ஒரு ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஆஃப்டர் ஒன் இயர் நீங்கள் நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு பார்க்கணும். ஓகே, இப்போ அந்த அந்த ரே அந்த அந்த சிஏஜிஆரில் வருதான்னு பார்க்கணும். அப்படி இல்லைன்னா இறங்கும் போது நீங்கள் திருப்பி ஆட் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்படி தான் நம்ம பண்ண முடியுமே தவிர வேறு விஷயம் நம்ம பண்ண முடியாது. இது ரொம்ப ஷார்ட் டேர்முக்கு ஃபிஃப்டி லேக்ஸ் இது வெரி வெரி நல்ல ஒரு ஒரு very aggressive focus. Best wishes. நீங்கள் ஐம்பது லட்சம் சேர்க்கறதுக்கு நான் என்னுடைய என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you Mahesh for writing to us. நன்றி, வணக்கம்.